இரண்டாவது செய்தியாக, இப்போ லோக்சபா தேர்தல் முடிஞ்சிருச்சு, வெற்றி பெற்றவர்கள் யார் என்பதெல்லாம் வந்து அறிவிக்கப்பட்டுருச்சு சார். இப்போது தமிழ்நாட்டில் இருந்த செலக்டான அத்தனை எம்பிகளும் இப்போது நாடாளுமன்றத்தில் யார் வந்து இவர்களுக்கு குழு தலைவராக வர வேண்டும் என்று பார்க்கும்போது, இதற்கு முன்னாடி வந்து டிஆர் பாலு அவர்கள் வந்து இருந்தாங்க. இப்பொழுது kanimozhi mp அவர்களை வந்து இப்போது குழு தலைவராக அறிவிச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் இல்லை. இப்போது மக்களோட கேள்வி என்ன இருக்குது அப்படின்னா, திமுக தலைவர்கள், திமுக குடும்பம் அப்படின்னு கூட சொல்லலாம், அவங்க வந்து எதற்கு இப்போ கனிமொழிக்கு இந்த பதவியை கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மக்கள் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் எங்கள் குடும்பம் தான் கோல வச்சணும், எங்கள் குடும்பத்துக்கு தான் முன்னுரிமை கிடைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த குழு தலைவர் பதவியை அவங்களுக்கு கொடுத்தார்களா, இல்லை தமிழகத்தில் வந்து இங்கே எங்களுடைய அரசியலில் வந்து இந்த அம்மா தலையிடக்கூடாது அப்படின்னு நகர்த்தி விடப்படுவதற்காக இந்த ஒரு பதவியை வந்து கொடுத்தார்களா அப்படின்ற ஒரு ரெண்டு விதமான கேள்வி இருக்குது சார். இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதிமுக ஒரு கோஷம் சொல்லும், கழகமே கோயில் அம்மாவே தெய்வம் அப்படிம்பாங்க. ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும். அவங்க போன பிறகு என்னென்னலாம் கூத்து நடக்குதுங்கிறது நமக்கு தெரியும். கருணாநிதி இருக்கிற வரைக்கும் என்ன திமுக என்ன சொல்லுவாங்க, கழகமே குடும்பம், குடும்பமே கழகம். அதாவது இந்த ஒட்டுமொத்த திமுகவே ஒரு குடும்பம் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. ஆனால் உண்மையிலே என்னென்னா அவங்க குடும்பம், கோபாலபுர குடும்பம் தான் அந்த முழு கழகத்துடைய அந்த கம்பெனியுடைய முதலாளிகள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதை நீங்கள் வந்து கட்சின்னு சொல்கிறதா கம்பெனின்னு சொல்கிறதான்னு தெரியாது. இப்பொழுது முதல்வராக ஸ்டாலின் இருக்கிறார். துணை முதல்வராக ஆவாரா இல்லை அவரே முதல்வராக ஆவாரா அப்படின்னு இப்போ எல்லாரும் உதயநிதியை சொரிஞ்சு விடுறதுலேருந்தே உங்களுக்கு தெரியும். அவர் அடுத்தது துணை முதல்வராகணும், அவருக்கு அடுத்த உயரிய பதவிகள் காத்திருக்கிறதுனா உருட்டுறதெல்லாம் பார்க்கும் பொழுது அடுத்தது அவர் தயாராகிட்டார் அப்படிங்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை வைத்து பல அமைச்சர்கள் பேசுவது, கமலஹாசன் உள்ளிட்டவர்கள் டார்ச் லைட் அவருக்காக விளக்கு பிடிச்சி டார்ச் அடிக்கிறது, இதெல்லாம் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது இவர் தான் ஆவார் அப்படிங்கிறது சொல்கிறது. அறிவிக்கப்படாத ஒரு பவர் சென்டர் ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா அவங்க விட்டு மாப்பிள்ளை சபரீசன் தெரியும். இது எல்லாம் இல்லாமல் அமைச்சரவை எங்கேயாவது போயினா நமக்கு ஏதாவது அமைச்சரவையில் பிரச்சனை இல்லை நமக்கு அமைச்சர் பதவி வேணும் அப்படின்னா யாரை சந்திக்கிறதுன்னு அவங்க ஒன்று வச்சுருக்கிறாங்க.
ஒரு லாபி இருக்குது.
அது யாரை பார்க்கணும், அந்த அம்மா வந்து குளிர் மனம் குளிர கோயில் பிரசாதம்லாம் கொடுத்து கோயிலெலாம் அவங்களுக்கு அழைச்சிட்டு போய் நல்ல தரிசனம்லாம் காட்டி அது பண்ணக்கூடிய அந்த ஒரு ஸோ அது ஒரு பவர் சென்டர் இருக்குது.
நாளைக்கு தமிழக அரசியலில் நமக்கு அடுத்தது நம் மகன் தான் வரணும், இதற்கு நம் குடும்பத்திலே இருக்கிறவங்க யாரும் இடைஞ்சலாக ஆகிவிடக்கூடாது அப்படின்னு நினச்சி நீ டெல்லியை பார்த்துக்க, நாங்கள் தமிழ்நாட்டை முழுசாக பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடா அப்படின்னு நமக்கு தெரியல. இன்னொன்று, அங்கே அதாவது இங்கே வீராவேசமாக பேசக்கூடிய பல திமுக தலைவர்கள் உண்டு. அப்படியாக்கும் இப்படியாக்கும், நான் வடநாட்டுக்காரனை விட மாட்டேன், அதானி அம்பானின்னு உருட்டுவாங்க. டெல்லி ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்லேருந்து இறங்கின உடனே அவங்களுடைய பாடி லாங்குவேஜு, அவங்களுடைய பேச்சு எல்லாம் மாறிடும். அது அங்கே போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இவங்களும் கார்ப்பரேட் கம்பெனிகளோட பேசுகிறதா இருக்கட்டும், இவங்களுக்கு காரியம் சாதித்து கொள்வதற்காக ஆளும் கட்சியை யார் யாரெல்லாம் பிடிச்சி லாபி பண்ணுவாங்கங்கிறது அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். ஸோ நாளை நம்ம கட்சியை இந்த அமித்ஷா, மோடி, அடுத்தடுத்தது இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட இவங்க எங்கேயாவது விற்றுக்கிட்டு தொலைச்சிருவாங்களோங்கிற ஒரு பயம். அப்படி விற்றா கூட அது நம்ம ஆட்கள் தான் கொண்டு போய் கொடுக்கணுமே தவிர வேற யாரோ ஒருத்தவங்க அதை பண்ணிடக்கூடாது. ஒரு லாபி பண்ணக்கூடிய இடத்துல கூட நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணி இப்பொழுது கனிமொழியை போட்டிருக்காங்களா? ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்குது. சாதாரணமாகவே இந்த ஆளும் பாஜக அரசு, ஏற்கனவே இருந்த இரண்டாவது முறையாக இருந்த பிஜேபி அரசு, இப்போ மோடி 3.0, இவங்க அரசியல் ரீதியாக திமுகவை எதிர்த்தா கூட கனிமொழி மீது ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தூத்துக்குடியில் பல விஷயங்கள் வந்தபோது நிர்மலா சீதாராமன் நேரடியாகவே வந்து அந்த நிவாரணப் பணிகள்லாம் வழங்கினாங்க. அவங்க பெரிய அளவு ஆக்சஸ் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல மீடியாக்கள் கவரேஜ் இல்லாமல் இளவரசர் செய்தாருங்கிறது அப்போவே பத்திரிகைகள்லாம் வந்த செய்தி. ஏன்னா மத்திய அரசோடு சேர்ந்து அங்கே நிவாரணப் பணிகளை துரிதமாக செய்து வருகிறார் கனிமொழி. இப்போ அவர் பெரிய அளவு ஓட்டு வாங்கினது கூட அதுவும் ஒரு காரணம். மத்திய அரசோடு அந்த நேரத்தில் சேர்ந்து முரண்டு பிடிக்காம செய்ததுனால கொஞ்சம் மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கினதுனால தான் அவருக்கு ஓட்டு விழுந்திருக்கு. ஆனால் இது பெரிய அளவு மீடியாக்களில் ஃப்ளாஷ் ஆகாமல் பார்த்துக்கிட்டது இளவரசர் தான். அவர் ஒரு தனி ப்ரெஸ் மீட்டு கொடுக்கறது, அவருக்கு பின்னால் தென் மாவட்டங்களை சேர்ந்த அமைச்சர்கள்லாம் அவர் பின்னால் தான் போவாங்க, கனிமொழி பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த கூத்தெல்லாம் நடந்தது. ஸோ நாளைக்கு இந்த பிஜேபியினால் திமுகவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை நேரடியாக நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்களே நமக்கு லாபி பண்ணட்டுமே, அதற்கு ஒரு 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 சேஃப்கார்டாக கனிமொழி இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்காங்களா? இல்லை அவங்களுடைய வழி வழியாக பரம்பரை சொத்து தானே இது பதவிங்கிறது. திமுகவில் நான் இருக்கணும், இல்லைன்னா என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராவது இருக்கணும்.
அதாவது சுயமரியாதை அந்த கட்சியில் இருக்கிறவங்கலாம் பேசுவாங்க. இப்போ இன்னைக்கு கூட பிரசன்னான்னு ஒருத்தர் பேசியிருக்கார், நூலிபான் அப்படின்னு புது வார்த்தையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு. என்னென்னா பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் பெரிய பெரிய பதவிகள்லாம் மோடி கொடுத்துருக்கார். அவருக்கு சிராக் பாஸ்வானை வந்து கேபினெட் மினிஸ்டராக கொடுத்தது தெரியல, ஆந்திராவில் ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு மினிஸ்டர் பதவி கொடுத்தது தெரியல, பாஜகவிலே பல ஓபிசி எஸ்சி மக்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததெல்லாம் அவருக்கு தெரியல. அவருக்கு உறுத்துறது என்னென்னா ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் இவர்களுக்கு தான். நம்ம அதே கேள்வியை தான் கேட்குறோம். இப்பொழுது திமுகவிலே இருக்கக்கூடிய முக்கிய பதவிகள் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்ல அந்த பாராளுமன்ற திமுக உறுப்பினர் குழு தலைவராக கனிமொழி தேர்ந்தெடுக்கப்பட்டனா, அவரை விட சீனியர் அப்படின்னா அவர் லூசுத்தனமாக சனாதனத்தை பற்றி எல்லாம் அசிங்கமாக பேசுவார், ஊழல்வாதி அப்படிங்கிற பேர்லாம் இருந்தால் கூட, ஆனால் ஆ ராஜா தான் சீனியர், அவருக்கு அந்த பதவியை கிடைக்காம ஏன் கனிமொழிக்கு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்.
ஒன்று டிஆர் பாலு, இதுக்கு அடுத்த லெவலில் சீனியருங்கிறது டிஆர் பாலு, அது ஏ ராஜா, அவருக்கு ஏன் கொடுக்கலங்கிற ஒரு கேள்வியும் எழுது.
ஏ ராஜா. ம்.
ஆகவே கோபாலபுரத்தின் சொத்து இந்த பதவிகள் எல்லாம். அந்த பதவி அறிவித்த பிறகு மற்ற மற்ற விஷயங்களை மட்டும் பேசிக்கொண்டு தங்களுடைய சுயமரியாதை இழந்து கோபாலபுர கொத்தடிமையாக இருக்கிறோம் என்பதையும் மறந்து மற்ற ஜாதியினரை அசிங்கமாக பேசக்கூடிய ஒரு கீழ்த்தரமான இழிபிறவிகள் திமுகவில் இருக்காங்க. லைவ் ஷோலேயே இவ்வளோ அசிங்கமாக பேசக்கூடிய வன்மத்தை கேட்கக்கூடியவங்களாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட சுயமரியாதைக்கும் இவங்களுக்கும் காத தூரம். ஆனால் வெளியில் மட்டும் அவங்க பேசுகிற மானம் எங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு பதவிங்கிறது வேட்டி, இது கொள்கைங்கிறது துண்டு, அப்படி தான் அவங்கள எடுத்துக்கணும். ஆனால் வெளியில் சொல்கிறது என்னென்னா கொள்கைங்கிறது தான் வெட்டி, பதவிங்கிறது தோல் துண்டு அப்படிம்பாங்க. இது உல்ட்டா தான் இவங்களுக்கு. அப்படிப்பட்டவர்கள் இப்பொழுது இந்த கனிமொழி ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லா பதவியிலும் இருக்காங்களேன்னு யாராவது கேட்க போகிறாங்களா? அதற்கான தைரியம் அவர்களுக்கு இருக்கா அப்படின்னா இல்லை என்பது தான் உண்மை. இந்த கோபாலபுர கொத்தடிமைகளிடமிருந்து நீங்கள் சுயமரியாதையை எதிர்பார்க்க முடியாது. அது மேடை பேச்சில் தான் பேசுவாங்களே தவிர நிதர்சனமாக அவங்க ப்ராக்டிக்கலில் அது அப்ளிகபிளாக இருக்காது அப்படிங்கிறத அந்த செய்தி காட்டுது.